பத்து லட்சம் ரூபாய் பணமும் நான்கரை லட்சம் பெறுமதியான தங்க நகைகளும் காணாமல் போனவை தொடர்பில் கரந்தெனிய காவல்துறை பிரிவுக்குட்பட்ட எகொடவல பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவர் கரந்தெனிய காவல் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்தார். விசாரணைகளின் போது முறைப்பாடு செய்தவரின் மனைவி கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்தின் போது காணாமல் போன பணமும் நகைகளின் அடகு வைக்கப்பட்ட ரசீதுகளும் காவல்துறையினரால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. முறைப்பாட்டாளர் காணியொன்றை கொள்வனவு செய்வதற்காக வைத்திருந்த பணமும் நகையும் திருடு போய்விட்டதாக முறைப்பாட்டாளரின் மனைவி கணவரிடம் கூறியுள்ளார். அது தொடர்பில் கரந்தெனிய காவல்துறைக்கு முறைப்பாடு செய்யுமாறு மனைவி தனது கணவருக்கு தெரிவித்துள்ளார். அதன் பின்னர் அவர் காவல்துறையில் முறைப்பாடு செய்ததை அடுத்து காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். காணாமல் போன தங்க நகைகள் வீட்டின் அறை ஒன்றில் இருந்த அலுமாரியில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்ததாக முறைப்பாட்டாளர் விசாரணைகளின் போது தெரிவித்துள்ளார். மேலும் அந்த அறைக்கு தமது வீட்டில் உள்ள சூட்டி எனும் பெயர் கொண்ட கிளியை தவிர வெளிநபர்கள் யாரும் வர முடியாது என முறைப்பாட்டாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். நகைகள் வைக்கப்பட்டிருந்த அறையின் திரைச்சீலையில் கிளி அமர்ந்திருப்பது வழக்கம் எனவும் உரிமையாளர் விசாரணைகளின் போது தெரிவித்துள்ளார். அத்துடன் வெளிநபர் யாரும் அந்த அறைக்குள் நுழைந்தால் கிளி கீச்சிடும் எனவும் வீட்டின் உரிமையாளர் காவல்துறையினரிடம் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் காவல்துறையினரின் மோப்ப நாய்களின் உதவியுடன் விசாரணைகளை மேற்கொண்ட போது வீட்டின் எஜமானி கைது செய்யப்பட்டார். இதனை அடிப்படையாக கொண்டு காவல்துறையினர் அந்த பெண்ணிடம் விசாரணைகளை மேற்கொண்டனர். அதன் போது அந்த பெண் முரண்பாடான பதில்களை வழங்கியதால் காவல்துறையினருக்கு பெண்ணின் மீது சந்தேகம் எழுந்துள்ளது. அதன் பின்னர் அந்த பெண்ணே பணத்தையும் நகையையும் திருடியுள்ளதாக காவல்துறையினர் கண்டுபிடித்திருக்கின்றனர். காணாமல் போன பணம் வைக்கப்பட்டிருந்த பணப்பையை வீட்டின் குளியலறையிலிருந்து காவல்துறையினர் மீட்டுள்ளனர். மேலும் சந்தேக நபர் காவல்துறையினரின் விசாரணைகளை திசை திருப்புவதற்காக பணமும் நகையையும் வைக்கப்பட்டிருந்த இடத்தில் ஆங்காங்கே மிளகாய் தூளை வீசியுள்ளார். இதனை பரிசீலித்த காவல்துறையினர் வீசப்பட்டிருந்த மிளகாய் தூளும் அந்த நபரின் வீட்டில் இருந்த மிளகாய் தூளும் ஒன்று என கண்டுபிடித்துள்ளனர். பின்னர் கணவரின் பணத்தை திருடுவதற்காக சந்தேக நபர் இவ்வாறு செய்துள்ளதாக விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை இன்று எல்பிடி நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கு காவல்துறையினர் நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர்.